ஏம்மா தண்ணியை நிறையா ஊற்றிட்டானாமா துணூர்ல?
இல்லை போடுங்க போடுங்க.
போருமா? கவுந்து கட்டி பட்டை போட்டு பொட்டு பொண்ணு வந்துக்குங்க. ஏம்மா இந்த அருகாலுக்கு மட்டும் வச்சிடுறா, அதுக்கெல்லாம் இதை வச்சிருவோமா?
ம் ம்
ஆமா அம்மாச்சி காப்பாத்து. ஆனா சஞ்சய் தான் நல்லா பட்டை போடுவான். ஏதோ
போதுமாம்மா? ரெண்டு இது வச்சுருக்கேன், போதுமா அந்த கதவுக்கு?
ஆ இல்லையா இங்க நடுப்புற அதை அந்த கீழே அருகால் போய் கதவுலாம் தொடச்சாச்சு.
ம்
இல்லை யார என்ன எடுத்துங்க? அது இது நான் உங்க சென்னை வெளில இங்க வாங்க, இங்க பாருமா அத. இந்த டோருக்கு சென்னை இல்ல, சென்னை எங்க போய் காணல. இங்க நடுப்புற மட்டும் ஒரு பட்டை போட்டுக்கலாமா? ஏய் எப்படி பறக்குது பாரு. ஏய் ஜாஸ்மின் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகுதா? ஏய் இடிக்க போகுது, இடிக்க போகுது, இடிக்க போகுது.
இந்த கட்டு கட்டு போடு. இங்கே எடுங்க, இங்கே இங்கே போகணும். அம்மாச்சி நல்லா கவனிச்சுக்கோ.
போடு போடு, அவ்வளோதான். விடு, கல கலன்னு இருக்கும். வேண்டி வைத்தா. ஏம்மா இதை கொஞ்சமா அள்ளி அதில் போட்டுக்கிறியா?
ம் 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 ம்
தூக்கிட்டு வரேன். இங்கே பண்ணி எடுத்துட்டு போ. இல்லை இன்னும் எப்படி அள்ளி போடுற?
ஆயுத பூஜைக்கு கடலை வேக போட்டாச்சு. கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை வேக போட்டாச்சு. இந்த பக்கம் பச்சை பட்டாணி வேக போட்டாச்சு.
யாருடா என்னவா இங்கடா இதை கட்டிட்டு அடுத்தது அங்கே வாசல்ல ஒன்று கட்டிட்டு, அங்கே டோர்கிட்ட ஒன்று கட்டிடு. நல்லா அழகா கட்டு.
போயிட்டாரா?
இன்னைக்கு நம்ம வீட்டில் ஆயுத பூஜை வேலையோட சேர்த்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார், ரசம், பருப்பு ரசம், பீட்ரூட் பொரியல். சுண்டலுக்கு வந்து கொண்டைக்கடலை வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த பக்கம் பட்டாணி சுண்டலுக்கு பட்டாணியும் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். அந்த பக்கம் பாருங்க, டிராக்டர்லாம் ரெடி ஆயிட்டு. ஃபஸ்ட்டு பட்டாணி சுண்டலுக்கு தாளிச்சிரும்.
போதும் போதும்.
சுண்டல்லாம் ரெடி.
ரெடி ஆயிட்டா?
அங்கே எடுத்து வந்துடவா சாமிக்கு?
எடுத்துருவா எடுத்துருவா எடுத்துருவா.
ஆ
ஒன்று ஒன்றா அப்படியே வாசல் எடுத்துட்டு வந்துருமா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து.
இப்படிதானே? இப்படியா?
இந்த மணி அடி மட்டை. மொட்டை மணி அடி மட்டை. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
பேபி கேரியர் இருக்கு, இடுப்புல வச்சுக்க.
காருக்கு காட்டுல. டாடா பாய் பாய், எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
இன்னைக்கு நல்லபடியாக ஆயுத பூஜைலாம் முடிச்சாச்சு. உங்களுக்குலாம் எப்படி போச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாருக்கும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள்.
வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம். நீ சொல்லு, இப்படி சொல்லுடி. நாளை சந்திப்போம்.